வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
திருவொற்றியூர் ஆதிபுரீஸ்வரர் கவசம் திறப்பு சேவை செய்தவர்களுக்கு கோயில் சார்பாக கௌரவித்து பிரசாதம் கொடுத்து மதிய விருந்து வழங்கினர். திருவொற்றியூரின் பெருமையாக கருதப்படும் ஸ்ரீ தியாகராஜ சுவாமி திருக்கோயிலில் கார்த்திகை மாத பௌர்ணமி தினமான நான்கு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை சுயம்பு லிங்கமாக உருவாகியுள்ள ஆதிபுரீஸ்வரர் மேல் சாற்றப்பட்டுள்ள கவசம் திறக்கப்பட்டு சுயம்புவான லிங்க வடிவை உள்ளூர், வெளியூர், வெளி மாநிலத்தினர் மற்றும் வெளிநாட்டினர் உள்ளிட்ட லட்சத்திற்கு மேற்பட்ட பொதுமக்கள் மற்றும் பக்தர்கள் ஆறு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நள்ளிரவு வரை சுவாமி தரிசனம் செய்தனர். இந்நிகழ்ச்சியில் மூன்று தினங்களும் தரிசனம் செய்ய வருகை தந்த பொதுமக்கள் மற்றும் பக்தர்களுக்கு சமூக சேவகர்கள், காவல்துறையினர், தூய்மை பணியாளர்கள், சிவன் தாங்கிகள் உள்ளிட்ட பலர் சேவை செய்தனர். சேவை செய்தவர்களுக்கு பாராட்டு தெரிவித்து கௌரவப்படுத்தும் விதமாக இன்று ஒன்பது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பகல் சமூக சேவகர்களுக்கும் தூய்மை பணியாளர்களுக்கும் கோயில் சார்பாக கோயில் உதவி ஆணையாளர் கே எஸ் நற்சோனை முன்னிலையில் திருவொற்றியூர் மண்டல குழு தலைவர் திமு தனியரசு துண்டு அணிவித்து கௌரவித்தார். தொடர்ந்து கோயில் தலைமை குருக்கள் சுந்தரராமன், அருள் நந்தீஸ்வரர், சுதர்சனன் சிறப்பு வழிபாடு செய்து கோயில் பிரசாதம் வழங்கினர். அப்போது தூய்மை பணியாளர்களின் பணியை பாராட்டும் விதமாக திருவொற்றியூர் மண்டல குழு தலைவர் திமு தனியரசு தனது சார்பாக தூய்மை பணியாளர்கள் அனைவருக்கும் புடவை வழங்கினார். தொடர்ந்து ஆதிபுரீஸ்வரர் கவசம் திறப்பு நிகழ்ச்சியில் கோயிலில் சேவை செய்த அனைவருக்கும் சிறப்பு மதிய விருந்து வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கோவில் அதிகாரிகள் சந்தானம், கிருஷ்ணமூர்த்தி, விஜயகுமார், காஞ்சனா உள்ளிட்டவர்களுடன் திருவொற்றியூர் காவல் ஆய்வாளர் ரஜினீஷ், உதவி ஆய்வாளர் சிவக்குமார் ஆகியோருடன் பலர் கலந்து கொண்டனர்.